Ayyanar துணையில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சோழனும் நிலாவோட அப்பாவும் காரில் ட்ராவல் பண்ணி வந்திருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ளே நிறைய வாக்குவாதம் இருக்கும். நான் நிலாவை ஒரு வாரத்தில் இன்னும் பிரித்து கூட்டிகிட்டு போகிறேன்னா இல்லையா பாரு உன் கூட இருந்து அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது கேட்டு அவங்களும் நீ கூட்டிகிட்டு பாரு, கூட்டிகிட்டு தான் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சவால் விட்டுருப்பாங்க. அடுத்து உடனே அவங்க இறங்கி போயிட்டுருப்பாங்க வேறு காரில் போகிறேன்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லுவாங்க, என்ன இவங்க இப்படி சவால் விட்டு போகிறாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. உடனே நிலா கால் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. இல்லை நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. ஏன் கால் பண்ணீங்க? இல்லை நான் சும்மா தான் கால் பண்ணேன்னுவாங்க. அடுத்து அவங்க சொல்லுவாங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட, அதனால தான் கால் பண்ணேன்னுவாங்க. அதுக்கு என்ன விஷயன்றப்போ அவங்க சொல்லுவாங்க, உனக்கு வேண்டியப்பட்டவங்க இன்னைக்கு என்னை பார்த்தேன் அப்படின்வாங்க. எனக்கு வேண்டியப்பட்டவங்களா, யார் அப்படின்வாங்க. இல்லை நீங்கள் கெஸ் பண்ணுங்க சும்மா அப்படின்வாங்க. என்னங்க நீங்கள் பார்த்தவங்கள நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்வாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்கன்னா கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க, நீங்கள் யோசிங்க நல்லா அப்படின்வாங்க. நிலாவும் யோசிச்சுட்டே இருப்பாங்க யாராக இருக்கும் அப்படின்ட்டு. நிலாவாலையும் கெஸ் பண்ண முடியாமலே இருக்கும். சோழன் சொல்லுவாங்க, உங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட நிலாவால் கண்டுபிடிக்க முடியாது. இல்லைங்க இல்லைங்க நீங்களே சொல்லிடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லுவாங்க. இல்லை நான் அதையும் கேட்காம சோழன் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்க நல்லா சொல்லுவாங்க. நீங்கள் என்னங்க இப்படி ஒரு சும்மா க்ளூவை கொடுத்துட்டு ரொம்ப பில்டப் பண்ணுறீங்க, இதை வச்சு நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும், என்னால் முடியல, நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, என் அப்பா உங்கள் அப்பா தான் வந்தார் அப்படின்னுடுவாங்க. அதுக்கு அவங்க அதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. ஐயோ என்ன சொல்கிறீங்க, உங்கள் கூட என் அப்பாவா வந்தார்? நிலா ஷாக்காக கேட்பாங்க. அதுக்கு சோழன் சொல்லுவாங்க, ஆமாம் என் கூட தான் வந்தாங்க அப்படின்வாங்க. எப்படிங்க, எப்படி, எதுக்காக, என்ன சொன்னார், எப்படி பார்த்தீங்க நல்லா கொஷின் கேட்பாங்க. அதுக்கு சோழன் சொல்லுவாங்க, ஐயோ என்னங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்க, ஏதாவது ஒரு கொஷின் கேளுங்க, இத்தனை கேள்வி கேட்டால் நான் எதுக்குங்க ஆன்சர் பண்ணுறது அப்படின்னுவாங்க. அதுக்கு நிலாவும் சரி சொல்லுங்கள், எனக்கு கேட்டதுமே என்னால் ஒரு மாதிரி ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் நான். திடீர்னு அப்பா இங்கே வந்திருக்காருன்னா எதுக்கு, என்னவா இருக்கும், எதுக்காக இருக்கும்னு எனக்கு கேள்வி மைண்டில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் கேள்வி கேட்டேன், சாரி சொல்லுங்கள் என்ன அப்படின்னுவாங்க. இல்லை நான் உங்களை வந்து விட்டுட்டு போனேன்ல வீட்டுக்கிட்ட, அப்போது விடுறதுக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சுல்ல என்னை டிரைவராக கூப்பிடுறதுக்காக அப்படின்னாங்க. ஆமாம் வந்துச்சுன்னாங்க. அதுக்கு நான் அங்கே போயிருந்தேன், அங்கே போன இடத்துல என்னை ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்க. அங்கே போகிறப்போ வழியில் ஒரு ஃப்ரெண்டு வருவாங்க, அப்போ அவங்களையும் பிக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படி தான் பிக்கப் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஒருத்தர் வருவாங்க, அவங்கள பிக்கப் பண்ணிக்கலான்னு பிக்கப் பண்ணுறப்போ அவங்கள உங்கள் அப்பாவை நான் பார்த்தேன் அப்படின்வாங்க. அடுத்து அந்த பிக்கப் பண்ணிக்கலான்னு சொன்ன ஆள் வந்து நடுவுலேயே ஒரு இடத்துல இறங்கிட்டாங்க. அப்புறம் உங்கள் அப்பா கூடயே தான் ஒரு 45 நிமிஷமாக நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்வாங்க. ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, ஏதாவது அவர் உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்களா அப்படின்வாங்க. ஆமாம் ஆமாம் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க என்ன, என் மனசே ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னுவாங்க.
சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க, அவர் இப்படி தான் அப்படின்வாங்க. எதுக்குங்க சாரி எல்லாம் சொல்கிறீங்க, என் ஃபேமிலி நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக பார்த்துக்கிறீங்க, நான் இது கூட உங்களுக்காக நான் பண்ணலைன்னா எப்படி, இருக்கட்டும் விடுங்க, சாரி எல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சோழன். அடுத்து ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்பாங்க. என்ன என் அப்பாலாம் என்னெல்லாம் பேசுனாங்கன்னுவாங்க. இல்லைங்க, நான் உங்களை பற்றி நல்ல விதமாக சொல்லி எப்படியாவது பேச வச்சிடலான்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் அவர் கொஞ்சம் கூட பிடி கொடுக்க மாட்டேன்றாங்க, என்ன தான் அப்படியே போட்டு வறுத்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் உங்கள் ரெண்டு பேரை பற்றி நல்ல விதமாக சொன்னேன், ஆனால் அவங்க நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா ஒத்து போவீங்க அப்படி இப்படி நல்லா சேர்ற மாதிரியெல்லாம் நான் பேசினேன். ஆனாலும் அவங்க அதை பற்றி கேர் பண்ணிக்காமல் நீங்கள் தப்பு பண்ணதை மாதிரி என்னை ரொம்ப திட்டிட்டாங்க. நான் ஆன்னு சொன்னால் அவங்க அக்கு வெறி பேசி முடிச்சிடுறாங்க, என்னை பேசவே விட மாட்டேன்றாங்கன்னெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்டு நிலாவும் நம்பிடுறாங்க. ஆனால் நடந்ததே வேறையாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து நிலாவை நம்ப வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் நிலா வந்து ரொம்ப சாரி சொல்லிட்டு, இல்லைங்க இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, அவங்க ஏதோ என் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த மாதிரி உங்களை பேசிட்டாங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னுவாங்க. ஐயோ நீங்கள் வேறு எதுக்கு இதெல்லாம் சாரி சொல்கிறீங்க, விடுங்க பரவாயில்லன்ட்டு சோழன் சொல்லுவாங்க. அடுத்து நிலா கிட்ட கேட்பாங்க, ஏங்க உங்களுக்கு உங்கள் அப்பாவை பார்க்கணும் போல் இருந்தால் சொல்லுங்கள், நான் எப்படியாவது கையில் காலில் உளுந்தாவது கூட்டிகிட்டு வரேன், அவர் இங்கே தான் இப்போ தான் இறங்குனாரு, பக்கம்தான் போயிருப்பாரு, நான் எப்படியும் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ உங்களுக்கு எதுக்குங்க சிரமம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவர் பார்க்கணுன்னு எனக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை, அவர் ஏதோ ஒரு வேலையாக வந்திருக்காரு, அதை மட்டும் பார்த்துட்டு கிளம்பட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு எல்லா ரெண்டு பேரும் கால் கட் பண்ணிடுறாங்க. அப்புறம் நிலா சொல்கிறாங்க, அப்பா எதுக்காக வந்திருப்பாங்க சென்னை, என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து பாண்டியன் கடைக்கு சோழன் போவாங்க. அங்கே போன இடத்துல என்னடா புதுசாக கடைக்கெல்லாம் வந்திருக்க, நீ ஏதோ ஒரு காரியம் ஆகணும் நான் மட்டும் தானே வருவேன் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. ஆனால் என்னடா உன் கடைக்கு வரக்கூடாதா, காரியம் ஆகணும் நான் மட்டும்தான் வருமா, சும்மா தாண்டா வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அங்கே வேலை செய்கிற அந்த பையன் போய் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது போய் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி காசு கொடுத்து அமுச்சு விட்ருவாங்க. ஏதாவது ஜூஸோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அடுத்து என்னடா விஷயம், நீ எதுவும் என்ன விஷயமும் இல்லாமல் நீ இந்த பக்கம் வரமாட்டே இல்லை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. சோழன் சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட, ஏன் நிலாவோட அப்பாவை நான் இன்னைக்கு பார்த்தேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, எனக்கே என்னடா சொல்லிட்டாரு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா நான் அவர் ரொம்ப ஓவராக தான் பேசினாரு, நானும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கு பரவாயில்லடா, நீ உன்கிட்ட போய் யாராவது வாய் கொடுக்க முடியுமா, நீ பேசாமலே வருவ அப்படின்றாங்க. ஆமாம் நானும் நல்லா பேசி விட்ருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைடா அவங்க அப்பா என்கிட்ட ஒரு சவால் விட்டுருக்காங்க, நிலாவை என்கிட்ட இருந்து ஒரு வாரத்தில் இன்னும் பிரித்து காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இப்படி வாயை கொடுத்தேன்னு மட்டும் சொல்கிறேன், இப்படி ஒரு சவாலில் டீல் போட்டு வந்திருக்கியா அப்படின்றாங்க. அதுக்கு இல்லைடா அவராக தான் சொன்னார், நானும் பேச்சு கொடுக்க கொடுக்க நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன், பிரித்து காட்டுங்க பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, என்னடா உன் கல்யாணத்தை பற்றி இது ஏதாவது தெரிஞ்சிடுச்சா, அவங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடா என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, ஆனால் எங்கள் கல்யாணத்தை பற்றி அவங்க அப்பாக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுடா பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் சொல்லுவாங்க, ஆ சரி அதுவும் நல்லது தான், எதுவும் தெரியப்படுத்திக்காதீங்க அவங்க அப்பா கிட்ட, அப்புறம் அதே வேலையை அதே சாக்கா வச்சு நிலாவை உங்ககிட்ட இருந்து பிரிச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஆமாடா அதுவும் கரெக்டு தான், ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, நிலா என்னை விட்டு போயிடுவாளோன்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, ஓ உனக்கும் லவ் இருக்குல்ல, ஆசை பாசம் எல்லாமே இருக்காட்டுக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஏன் அமைதியாக இருடா நீ வேற, நானே இப்போ இந்த சவாலை எப்படிடா ஜெயிக்க போகிறோம் அப்படின்ட்டு இருக்கேன், நீ வேற ஒரு சும்மா லூஸ் மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுடா அப்படின்றாங்க. அதுக்கு சோழன் கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ வெயிட் பண்ணி பாரு, ஆனால் நிலாலாம் அந்த மாதிரி போக மாட்டாங்க, அண்ணியெல்லாம் அந்த மாதிரி போக மாட்டாங்க, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, சும்மா நீ ஏன் எதுவும் நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு சோழனும் ஆமாடா அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வண்டியை நல்லா பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. என்னடா நல்லா இருக்கிற வண்டியை இப்படியெல்லாம் கழட்டி கழட்டி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. தூசி பட்டிருக்கோம், ஐயோ தூசி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் துடைப்பாங்க. என்னடா பார்த்து பார்த்து துடைக்கிற, யாருதுடா இந்த வண்டி அப்படின்னு கேட்பாங்க. ஏய் அதெல்லாம் யாருதும் இல்லை, கஸ்டமருது தான், ஏன் யாருதும் இல்லை அந்த வண்டியெல்லாம், அப்படி என்ன பர்டிகுலராக கேட்குற அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைடா நீ இவ்வளோ பார்த்து பார்த்து ஒரு வண்டியை பார்க்குறேன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல அந்த வண்டியில், நீ அதனால தான் நீ எந்த வண்டியும் இந்த மாதிரி எல்லாம் பார்க்க மாட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அந்த ஜூஸ் வாங்கிட்டு ஒரு பையன் வந்துடுவான். அந்த பையன் வந்து சொல்லுவாங்க, அந்த பொண்ணோடது தான் இந்த வண்டி, இவங்கக்குள்ளே என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. என்னடா இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா, என்ன அந்த பொண்ணு தான் வண்டி அப்படின்னுவாங்க. சோழன் கலாய்ப்பாங்க. ஏன் நீ அமைதியாக இருடா சும்மா அப்படின்வாங்க. உடனே அங்கே ஒரு தூசி பட்டிருக்கோம், ஐயோ தூசின்னு சொல்லிட்டு அதை துடைப்பாங்க. அடுத்து எல்லாரும் என்ன ஏய் சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லுவாங்க. ஏன் அமைதியாக இருடா சோழா, சும்மா கிண்டல் பண்ணாதன்னுவாங்க. அந்த சின்னவா இருக்கிற அந்த பையன் சொல்லுவாங்க, இல்லை இந்த பொண்ணு வந்து இவங்க நல்லா இருக்கிற வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு கொடுக்கறதும், இவங்க அந்த வண்டியை நல்லா இருக்கிற வண்டியை கழட்டி ரெடி பண்ணுறதும் ரொம்ப இதே தினமும் நடக்குது, என்னால் இதை பார்த்துட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா பாண்டியா இவ்வளோ நடந்திருக்கு, ஏதாவது அண்ணங்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அமைதியா இருடா அப்படின்றாங்க. அடுத்து ரெண்டு பேரும் இப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அப்புறம் அங்கே கார்த்திகாவோட வீட்லேயும் நல்லா நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அவங்க வீட்டில். அவங்க மாமியார் வந்து ஏதோ ஒரு மாதிரி சிடுசிடுன்னு இருக்காங்க கார்த்திகாவை பார்த்துட்டு. யாருமே அங்கே ஒழுங்காக கார்த்திகா கிட்ட பேசுறதில்ல. அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் நல்லா பேசுவாங்க. என்னவா இருக்கும்னு இவளுக்கும் ஒரே ஒரு மாதிரி தாட்டாகவே இருக்குது. என்ன இருக்கும், என்கிட்ட யாரும் ஒழுங்காக பேச மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்திகா. மாமாவுக்கு வந்து கல்யாணம் ஆகுமா, சீக்கிரமாக கல்யாணம் ஆச்சுன்னா மாமா என்னை மறந்துடும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. எப்போ பாரு மாமா நினைப்பே வா அப்படின்னு சொல்லி பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்ட்டு அதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் வந்துடுறாங்க. கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம வந்து சேரன் மாமாவுக்கு ஏதாவது பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு மாப்பிள்ளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன நீ எப்போ பாரு சேரன் மாமா சேரன் மாமா சொல்லிகிட்டே இருக்கியே, நான் இருக்கேன்ல, உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கப்புறம் ஐயோ நான் எதுவும் சொல்லலை, நான் மாமாவுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தான் நினச்சேன் அப்படின்றாங்க. சரி அப்படி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே கார்த்திகாவோட அம்மாவும் நம்ம பொண்ணு நல்லா வாழ்வா இல்லைங்க. அவங்க அம்மா சந்தோஷமாக அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு நீ என்னடி ஏன்டி வாழாமல், நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நம்ம நல்லா தானே கட்டி கொடுத்துருக்கோம், எப்படியும் சேரனை கல்யாணம் பண்ணி கொடுக்கல, ரொம்ப சந்தோஷம், அவனை கிட்ட இது கட்டி கொடுத்துருந்தா அவள் அவ்வளோதான், அவள் வாழ்க்கையே நரகத்திலே போயிருக்கும், நல்ல வேளை அந்த போயும் போய் அந்த குடும்பத்தில் கொடுக்காம போயிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நிலாவும் பல்லவனும் வீட்டில் இருப்பாங்க. நிலா வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பாங்க. சமைக்கலான்ட்டு போயிருப்பாங்க. பல்லவனும் வருவாங்க. என்ன நீ இன்னைக்கு நீங்கள் ஏதாவது சமைக்க போகிறீங்களான்ட்டு. ஆமாண்டா, இன்னைக்கு எப்போவுமே சேரன் அண்ணா தான் சமைக்குது, இன்னைக்கு நான் ஒரு ஹெல்ப்பாக ஏதாவது ஒரு டிஷ்ஷு செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் ஏதாவது செய்கிறேன்னு போவாங்க. அதுக்கு பல்லவன் சொல்லுவாங்க, நீ ஏதாவது பண்ணி சொதப்பி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ நீ அமைதியாக போடா கலாய்க்காத அப்படின்னு சொல்லிட்டு நிலா அமுச்சு விட்டுருவாங்க அங்கேருந்து. அடுத்து அவங்க அப்பா வந்து நிலாவை பார்க்கலான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எப்படி போகிறது அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு கார் டிரைவர் வந்துட்டு இருப்பாங்க. ஃபோன் போட்டு இப்படி தான் நான் ஒரு இடத்துக்கு போகணும், இங்கே எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. அங்கே ஒரு காரும் வரும். காரில் ஏறிட்டு ஒன்று கேட்பாங்க, எங்கே சார் போகணுன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், நீ அது வரைக்கும் போயிட்டே இரு அப்படின்னுவாங்க. ஒரு இடத்துக்கு போகணும், நீ போ, நீ போயிட்டே இரு, நான் சொல்கிற வழி அப்படின்னுவாங்க. உடனே அவங்க பையனுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, என்ன எங்கடா இருக்குது நிலாவோட வீடு அப்படின்னுவாங்க. நீ போப்பா அப்படியே போயிட்டே இரு, அங்கே வந்து கேளு, அங்கே ஐயனார் வீடு ஏதோ சம்திங் அவங்க வீடு அப்படி தான் நினைக்கிறேன், அந்த பேரை சொல்லி கேளு சொல்லுவாங்க அப்படின்னாங்க. அங்கே போயிட்டு அந்த டிரைவரை கேட்க சொல்லுவாங்க, ஐயனார் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே போய் கேட்குறப்போ கரெக்டாக சேரன்கிட்டயே கேட்டிருப்பாங்க. சேரன் அது எங்கள் வீடு தான், ஐயனார் வீடு, வாங்க வழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு யாரே கேட்பாங்க. அது எதுக்குங்க கேட்குறீங்கன்றப்போ கீழே இறங்கி வந்ததும் நிலாவோட அப்பா வந்துடுவாங்க. நிலாவோட அப்பாவான்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு, வாங்க நிலாவை பார்க்கறதுக்கு தான் வந்தீங்களா, வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் அங்கே வீட்டுக்கு போனதும் அவங்க அப்பா வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண பாட்டிலெல்லாம் லைனாக வச்சு அடுக்கிட்டு கவுண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க, 1 2 3ன்னு. அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஐயோ இவர் வர்ற டைமில் தான் அப்பா இப்படி பண்ணணுமா அப்படின்ட்டு அந்த பாட்டிலெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக எடுத்து போட்டுடுறாங்க. அப்பா என்னப்பா பண்ணுற நீ, இருப்பா கொஞ்சம் நேரம், அப்புறமா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துக்குவ சொல்லிட்டு சேரன் அந்த பாட்டிலெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிருவாங்க. அப்புறம் அந்த பாட்டிலில் மட்டும் கொஞ்சமாக இது இருக்கும் லிக்கரு, அதை குடிக்கிறதுக்காக அதை மட்டும் கையால் எடுத்துப்பாங்க. அடுத்து அவங்க வாங்க சார் வாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்குள்ளே வாங்க, தண்ணி குடிங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இல்லை நீங்கள் மொதல் நிலாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சேரன் வந்து வெளியே இருந்து நிலா நிலா வா நிலா வெளியே வா அப்படின்னுவாங்க. அது அடுத்து வந்துடுவாங்க நிலாவும் வெளியே. வெளியே வந்ததும் அப்பாவை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. அங்கேயே ரொம்ப நேரம் நின்றுட்டே இருப்பாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க கட்டி பிடிச்சிட்டு. அழுந்துட்டே இருக்கிறப்போ நிலா நீ வா நிலா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பல்லவன் எல்லாம் அதை கேட்டு நிலாவோட அப்பா வந்தது வரைக்கும் சந்தோஷமாக இருந்தாங்க ரெண்டு பேரும். இப்படி சொன்னதுமே ரெண்டு பேருக்கும் ஷாக் ஆகிடுது, என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்களேன்னுட்டு. அப்புறம் நிலா சொல்கிறாங்க, அப்பா ஏன்ப்பா இப்படி சொல்கிறீங்கன்றாங்க. என்ன இப்படி ஒரு பால் அடைஞ்ச வீட்லையா இருக்க நீனு, எதுக்காக இங்கெல்லாம் நீ இருக்கணும், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு என்ன தலையெழுத்தா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலையும் அது கேட்காம இல்லை நான் இங்கேருந்து வரமாட்டேன், இதுதான் என் வீடு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இல்லை வாங்க, இல்லை வா நிலா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றாங்க. சரி இல்லைப்பா நான் என்னால் வர முடியாது, நான் வரமாட்டேன், இங்கேருந்தே நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலையும் இல்லை நிலா நீ வந்து தான் ஆகணும், ப்ளீஸ் நிலா வா நிலான்னு கெஞ்சுவாங்க. இல்லைப்பா என்னப்பா நீ என்னை சங்கடப்படுத்துறீங்க, நான் வரலைன்னா விடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலையும் அதை கேட்காம திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க, வா நிலா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேட்காம திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க, நிலா வா நிலா சொன்னால் கேளு நிலா, அப்பா சொன்னால் கேட்க மாட்டியா நீ, வா போயிடலாம் நம்ம இங்கேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க சேரனோட அப்பா சொல்லுவாங்க, நிலா அதான் கூப்பிடுறாங்க இல்லைம்மா போம்மா அப்படின்னுடுவாங்க. என்னப்பா நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, நான் போக மாட்டேன், இதுதான் என் வீடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த வீட்டில் இன்னும் நிறைய கனவு லட்சியம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது, இந்த வீட்டை மாற்றணும், பல்லவனோட ஸ்டடீஸு அந்த மாதிரி நிறைய இருக்குது, இதெல்லாம் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், இன்னும் சேரன் அண்ணாவோட கல்யாணம் இருக்குது, நான் இதெல்லாம் பார்த்து இது பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ உனக்கு எதுக்குமா இந்த சிரமம், உனக்கு இது கடமைலாம் ஒன்றும் இல்லை, இது நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கிளம்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. போய் இருந்துட்டு வான்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் எங்கள் அப்பா வீட்டுக்கெல்லாம் போகிறதில்ல அப்படின்னு சொல்லி நிலா அடம் பிடிக்கிறாங்க.
நிலாவோட அப்பா வந்து அங்கேயே ரொம்ப அழுந்துடுறாங்க. என்னம்மா நீ இத்தனை நாள் கழித்து வந்து உன்னை நான் பார்க்குறேன், என் கூடயே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் நீ வரமாட்டேன்னு சொல்கிறியா, அப்பாவை நீ மறந்துட்டியா, அப்பா மேலே பாசம் இல்லையா உனக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி கேட்பாங்க. உடனே அப்பா நீங்கள் என்னப்பா பேசுகிறீங்க, நான்லாம் அந்த மாதிரி எல்லாம் நினைக்கலப்பா, ஆனால் இது நான் கல்யாணம் பண்ணி வந்துட்டேன், அதனால இதுதான் என் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிம்மா உன் இஷ்டம் போல் இருந்துக்கோ நீ இங்கே, ஆனால் அப்பா என்றைக்காவது ஒரு நாள் இல்லாமல் போயிடுவேன், அன்றைக்கி நான் இருக்க மாட்டேன் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிலா சொல்லுவாங்க, அப்பா என்னெல்லாம் பேசுகிறீங்கப்பா, எனக்கு மனசே வலிக்குதுப்பா, எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறீங்க, நீங்கள் எப்பயும் 100 வருஷம் நல்லா வாழணும், நீங்கள் எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆசை ஆசையாக வளர்த்த பொண்ணு இப்படி கஷ்டப்படுறா, இங்கே வந்து நான் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து இது பண்ணணுமா, நான் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது வீட்டுக்கு போயிட்டு, நீ வந்து என் கூடயே வந்துரு, நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறேன், நான் உன்னை வேறு யாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், நீ என் கூடயே காலம் ஃபுல்லாக இருந்துருவா அப்படின்னு சொல்லி எல்லாம் கூப்பிடுறாங்க. அப்போ கூட நிலா அங்கேருந்து போக மாட்டாங்க. அப்போ திடீர்னு சோழனும் வந்துடுவாங்க. சோழன் அங்கே வழியிலேயே பார்த்துருவாங்க. ஐயோ எதுக்கு இந்த ஆள் இங்கே வந்திருக்காங்க, ஐயோ நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதை நினச்சிட்டே இருக்கிறப்போ நிலாவோட அப்பா வந்து வா போகலாம் வா போகலான்னு கம்பல் பண்ணுறாங்க. சோழன் அதை பார்த்துட்டு ஓ நிலா வரமாட்டேன்னு சொல்கிறாங்களோ, எனக்கு சாதகமாக தான்ப்பா இருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு அவங்க தான் வரமாட்டேன்னு சொல்கிறாங்களே, எதுக்கு கம்பல் பண்ணி கூப்பிடுறீங்க அப்படின்னுவாங்க. உடனே நிலா சொல்லுவாங்க, சோழா நான் பார்த்துக்கிறேன், நீ அமைதியாக இரு, என் அப்பா கிட்ட எதுவும் பேசாத அப்படின்னுவாங்க. அப்புறம் நிலாவும் பேசிகிட்டே இருப்பாங்க. அப்பா நான் வரலப்பா, நீங்கள் பத்திரமா வீடு போய் சேருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நிலா நீ இல்லாமல் நான் போக மாட்டேன் வீட்டுக்கு அப்படின்னுவாங்க. அப்பா சொன்னால் புரிஞ்சுக்கோங்கப்பா ப்ளீஸ், நான் வரல நீங்கள் போங்கன்னுவாங்க. அடுத்து சோழன் வந்து அவங்க தான் வரலன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் விட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னுவாங்க. அடுத்து அவங்கெல்லாம் சரின்ட்டு கிளம்பிடுவாங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டேன், நான் உன்னை நம்பிக்கையோடு வந்தேன், என் கூட வந்துடுவேன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாம் சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னுவாங்க. ஆனால் அது கேட்காம நிலா நான் வரல வரலன்னு சொல்லி அடமாக இருப்பாங்க. அடுத்து சோழன் வந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. என்ன உங்கள் அப்பா கூப்பிட்டு ஏன் நீங்கள் போகலன்னு கேட்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் சோழனுக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சொன்ன சவாலில் சோழன் தான் வின் பண்ணிட்டான். ஆனாலும் இன்னும் ஒரு வாரம் இருக்குது, எப்படியும் மாற்றிட்டாங்கன்னா மனசை மாற்றிட்டாங்கன்னா நிலாவோட மனசுன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் நிலாவும் எப்படியும் போக மாட்டா அப்படின்ற ஏதோ ஒரு தைரியத்தில் சோழன் இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரி நிலாவும் கூடயே இருந்துட்டானா எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் ஒய்ஃபாகவே இருந்துட்டா நான் வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்து எல்லாருமே நிலா நீ உன் அப்பா கூட போயிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் இருந்துட்டாவது கூட இருந்துட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னுவாங்க. இல்லை என்ன அவர் புரிஞ்சுப்பார், என்ன நான் போகலண்ண இதுதான் என் வீடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அது கேட்டு சேரனும் ரொம்ப ஹாப்பியாக படுவாங்க, பல்லவனும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு ஒரு மொத்த ஃபேமிலியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.